வணக்கம், நான் சினிமா ரசிகன். இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ஸ்டார் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதோடைய ஹீரோ கவின், கதாநாயகி அதித்தி, அப்புறமா பிரீதா. ஹீரோவுக்கு அப்பாவா லால், அம்மாவா கீதா கைலாசம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய டைரக்டர் இளன், ஒளிப்பதிவு எழிலரசு, மியூசிக் யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து ஒரு பையன் வந்து சினிமா ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படுறான். தன்னுடைய ஒரு ஆறு வயசில் ஆசைப்படுறான். அந்த பையன் இளைஞனான பின்னாடி ஹீரோவா ஆனானா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒன்லைனை ரொம்ப சுவாரஸ்யமாகவே சொல்லியிருந்தாங்க. படத்துடைய முதல் காட்சியிலேயே அந்த பையன் ஒரு பத்து வயசு பையனாக இருக்கிறாரு. ஸ்கூல் ட்ராமாவில் பாரதியார் வேஷம் போட்டு நடிக்கிறாரு. அந்த மீசை மிஸ் ஆயிரும். ஸோ அப்பா சொல்லுவார், உன்னுடைய நடிப்பில் வந்து உங்ககிட்ட உள்ள குறை வந்து ஆடியன்ஸுக்கு தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த பையன் ரொம்ப அட்டகாசமாகவே அந்த பாரதியாருடைய வசனங்களை பேசி நடிச்சிருப்பார். அந்த இடத்துல நல்லா அப்ளாஸ் வாங்குறாரு. அங்கே ஆரம்பிக்குது இவருடைய அந்த சினிமாக்கான ஆசை. அதை நோக்கி அவர் பயணம் பண்ணுறாரு. விஸ்காம் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அம்மா சொல்கிறாங்க, உனக்கு அதெல்லாம் வேணாம்னு சொல்லி இன்ஜினியரிங் சேர்த்து விட்றாங்க. வழக்கம் போல் இவர் படிக்கிறாரு. அப்புறமா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி அவர் என்ன ஆனார் அப்படிங்கிறது அந்த படத்துடைய மொத்த கதையும். முதல் பாதியில் வந்து ஒரு கதாநாயகி உண்டு, அவங்களுக்கு லவ் உண்டு. ரெண்டாவது பாதியில் இன்னொரு கதாநாயகி. முதல் பாதியில் கல்லூரி கதை, அப்புறமா சினிமா சான்ஸ் தேடி அலையிறது, இந்த மாதிரி சில காட்சிகள் சொல்லியிருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த ஃபேமிலியில் கொஞ்சம் எமோஷ்னலான விஷயங்கள், ஒரு வாய்ப்பு தேடி சினிமாக்காக மும்பையில் போய் பயிற்சி எடுக்க போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார். அவருக்கு ஒரு பெரிய காதல் ஒன்று உண்டு, அது ரொம்ப பொய்டிக்காகவும் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது பாதியில் இன்னொரு கதாநாயகி அவருடைய வாழ்க்கையில் வராங்க. இவருக்குமான காதல் கல்யாணம் வரைக்கும் போகுது. இந்த படத்தில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒரு சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் அவர் வச்சிருக்கிறாரு. அது என்ன நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. படத்தில் வந்து ஜாலியான விஷயங்கள் நிறைய இருக்குது. லாலுக்கும் கவினுக்குமான அந்த பாண்டிங் வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்தது. லால் நிறைய காட்சிகளை நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தார். பையன் சினிமா வாய்ப்பு தேடி போகும்போது அப்பா வந்து கட்டி பிடிச்சி பேசுறது, நீ ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அப்பா ரொம்ப பாசிட்டிவாக சில இடத்துல பேசியிருப்பார். அந்த இடத்துலலாம் லாலுடைய நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இவர் வந்து வாய்ப்பெல்லாம் மறுக்கப்படுற இடத்துல சில இடத்துலலாம் இவர் தன்னோட எமோஷ்னலை ரொம்ப அருமையாக வெளிக்காட்டியிருப்பார் கவின். கிளைமேக்ஸ்லலாம் அந்த ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ் எல்லாம் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு காட்சி இருக்குது. ஆக்சுவலாக அந்த இடத்துல இன்டர்வல் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது முடிஞ்சு அதுக்கப்புறமா ஒரு இன்டர்வல் காட்சி வருது. அந்த காட்சி எல்லாமே ரொம்பவே சிறப்பாக இருந்தது. கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. லால் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக வராரு. அம்மாவா கீதா கைலாசம் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே ஒரு அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ். அவருக்கு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க வராங்க. எல்லாருமே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜாவுடைய பின்னணி இசை ரொம்ப நல்லா இருந்தது. பாடல்கள் வழக்கம் போல தான் இருந்தது. ஒளிப்பதிவு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. முகவரி படத்துடைய சாயல் இந்த படத்தில் அதிகமாகவே தெரிஞ்சுது. மொத்தத்தில் இந்த படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கேற்ற படம் தான் இது. அடல்ட் கண்டென்ட் எதுவும் கிடையாது. நீங்கள் ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.